ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னிடம் உள்ள இந்த கேவலமான வார்த்தைகள் என்று சொல்ல முடியாது, வார்த்தைகளை அள்ளி இறைப்பவர்களை யார் உன்னை அவமானப்படுத்துகிறார்களோ அவர்களிடமிருந்து விலக நினைக்கும் உன்னுடைய மனநிலைமையானது சரியானதாக அமையும். ஏனென்றால் ஒருவர் தான் அவமானப்படும் இடத்திலிருந்து விலகதான் வேண்டும். இந்த உலகம் மிகவும் அடுத்தவர்களை கேவலமாக பார்த்து கொண்டிருக்கிறது. தன்னை தான் பெரியவர் என்று நினைத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நீ பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை கேவலமாக தான் பார்ப்பார்கள். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த வாராகியிடம் ஓடி வந்துவிடு. உன்னை நான் காப்பாற்றுவேன். ஏனென்றால் நீ இப்பொழுது பண கஷ்டத்தால் மிகவும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாய். யாரிடம் என்ன சொல்வது என்று கூட தெரியாமல் அவர்களை பார்த்தால் புன்னகைத்துக் கொள்கிறாய். அவர்களிடம் எதுவும் சொல்லவும் முடியாமல் நன்றாக இருப்பது போல் நடித்துக் கொள்கிறாய். இந்த வாராகியிடம் உன்னால் நடிக்க முடியவில்லை. என்னை பார்த்தாலே, என் உருவத்தை பார்த்தாலே உனக்கு இரு கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிகிறது. அம்மா என்கிறாய். மனது ஆழத்திலிருந்து உள்ளத்தால் அம்மா என்கிறாய். இந்த உலகமே ஏளனம் செய்தாலும் கேலி செய்தாலும் நீ என்னை அரவணைத்து கொள்வாயா அம்மா? என்னுடைய கஷ்டங்களை துடைத்தெறிவாயா? என்னுடைய கவலைகளை போக்கிவிடுவாயா? நான் நல்ல முறையில் வாழ்வேனா? இந்த உலகம் என்னை கேவலமாக பார்க்கிறதே, பொருளாதாரம் இல்லாமல் நான் மிக மிகவும் பின்தங்கிய நிலையில் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறேனே, என்னை காப்பாற்ற நீ வரமாட்டாயா? எனக்கென்று ஒரு நல்ல நேரம் எப்பம்மா வரும் என்று நீ அழுது கொண்டு தவித்து உருக்கமான அந்த வார்த்தைகளால் என்னை உருக்குலைய செய்கிறாய். நான் உண்மையிலேயே நீ சொல்லும் வார்த்தைகளில் மனதால் உடைந்து போய்தான் உன்னை உன்னிடமிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த வாராகி உன் கண்ணுக்கு தெரியவில்லை என்றால் நீ சொல்வதை நிறுத்திவிடாதே. உன் பக்கத்திலிருந்து நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நம் கண்ணுக்கு தெரியவில்லையே, வாராகியிடம் என்ன சொல்வது என்று நினைத்து விடாதே. நீ உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்தையும் என்னிடம் கொட்டிவிடு. அப்பொழுதுதான் உன்னுடைய மனபாரமானது மிகவும் லேசாக இருக்கும். ஏனென்றால் மற்றவர்கள் உன்னுடைய வறுமையை பார்த்து புண்பட்ட இடத்திலேயே குத்திக் கொண்டே இருக்கிறார்கள். உனக்கு மேலும் மேலும் வலியை உண்டாக்குகிறார்கள்.
உன்னுடைய வலியானது அவர்களுக்கு புரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ்கிறார்கள். அவர்களுக்கு உன்னுடைய உடம்பில் ஏற்படும் அந்த வலியானது, மன மனதில் ஏற்படும் அந்த பாரமானது அவர்களுக்கு கிடையாது. அதனால் அவர்களால் உணர முடியாது. ஆனால் உன்னை இருபத்தி நாலு மணி நேரமும் தூமு தூக்கி சுமக்கும் இந்த தாய்க்கு தெரியும் உனது மன வலியானது. நீ கவலைப்படாதே. உனது உழைப்பில் நீ முன்னேறுவாய். நிச்சயமாக உன் உழைப்பே உனக்கு துணையாக இருக்கும். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. அதை முதலில் நீ புரிந்து கொள். ஏனென்றால் நீ உடைந்து போய்விட்டோம் என்று ஒரு இடத்தில் அமரவில்லை. அந்த புன்னகைத்த முகத்துடனே வீட்டின் வெளியில் வருகிறாய். வீட்டுக்குள் எவ்வளவு நேரம் அழுதாலும் நீ வெளியில் பார்ப்பவர்களிடம் தெளிவாக சிரிக்கிறாய். யாருக்கும் எந்த சோகமும் தெரிந்துவிடக்கூடாது. நம்முடைய வறுமை அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த நிலையிலும் காட்டி கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக உன்னை நீ வெளியில் வரும்போது மிக தெளிவாக ஆக்கிக் கொள்கிறாய். இந்த வாராகி அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என்ன ஒரு தன்னம்பிக்கை உன்னிடம்! என்னால் நான் உன்னை பார்த்து பூரித்து போகிறேன். உன்னுடைய தன்னம்பிக்கையை பார்த்து என்றாவது ஒரு நாள் விடியும், யாருக்கும் தெரியாமல் இருப்பவள் போலவே வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று. ஆனால் இவ்வளவு கஷ்டத்திலும் யாரிடமும் நீ எந்த உதவியும் எதிர்பார்க்காமல் இருக்கிறாய். அதுவே பெரிய விஷயம். இந்த வாராகியை தவிர நீ யாரிடமும் கையேந்தியது கிடையாது. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமையும். அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். உரை உரு குலைந்து போன உன் வாழ்க்கையை உருயேற்றி உன்னை மெருகேற்றி நிச்சயமாக உன் வாழ்க்கையை வளமாக்குவேன். உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கரத்தில் இருக்கிறது. அதை உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமையும். என்றாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் தோற்றுவிட்டோமே என்று உடைந்து போகாமல் இருந்தால் எனக்கு அது போதும். உன் வாழ்க்கை மிகவும் வளமானதாக இருக்கும். யாருமே தோல்வி என்பது நிரந்தரமில்லை. யாருக்குமே அந்த தோல்வியானது திடீரென்று வரும், திடீரென்று மறையும். பிறகு பார்த்தால் அவர்கள் முன்னேற்றம் கடகடவென்று பெரிதாக இருக்கும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் தோற்றுவிடவில்லை. பொருளாதாரம்தான் தோற்றியிருக்கிறதே தவிர உன் மனதும் உன்னுடைய உடம்புமானது வலிமையாக தான் இருக்கிறது. அதனால் உன்னால் உழைத்து முன்னேற முடியும்.
நீ புன்னகைத்தே புன்னகைத்தே அனைவரையும் உன் வசம் வைத்திருப்பவள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகியை உன் வசம்தான் வைத்திருக்கிறாய். உனக்கான அனைத்து செல்வங்களையும் இந்த வாராகி தருவேன். உன் வாழ்க்கை வசந்தமாகும். இன்று நடக்கும் ஏதோ சில காரணங்களை நினைத்து தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை வளம் பெற செய்வதுதான் இந்த வாராகியின் கடமை. உன்னுடைய வாழ்க்கையை இந்த வாராகியிடம் ஒப்படைத்துவிடு. நீ சந்தோஷமாக இரு. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி துடிதுடித்து கொண்டிருக்கிறேன். நீ பார்த்து இப்பொழுது நீ பார்த்து கொண்டிருக்கும் வாழ்க்கை என்றுமே நிரந்தரமில்லை. நீ கண்ணுக்கே தெரியாமல் ஒரு வாழ்க்கை வாழப்போகிறாய் அல்லவா? அந்த வாழ்க்கையில் அப்படி ஒரு வாழ்க்கை, வசந்தமான வாழ்க்கை அமைந்திருக்கிறது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை அதில் கிடைக்கும். உன்னுடைய பொருளாதாரமானது உயரும். நீ எது எதற்கு எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அந்த பணமானது உனக்கு கிடைக்கும். கஜலட்சுமி உனக்கு உனக்கு தைரியத்தை தந்து நிச்சயமாக உனக்கு அனைத்தையும் தருவாள். உன்னுடைய பலமே அந்த கஜலட்சுமியிடம் இருந்து வரும். நிச்சயமாக நீ கவலைப்படாதே. உன்னுடைய வழிபாட்டில் தினமும் ஜெய் வாராகி என்று உச்சரித்து எந்த செயலையும் தொடங்கு. அதில் கொடுக்கும் அழுத்தமானது உன் வீரத்தை காட்டும். ஜெய் என்றாலே அதில் அர்த்தம் இருக்கும், அழுத்தமும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த வாராகியின் துணை உடனே வந்து நிற்கும். நீ ஜெய் என்று ஆரம்பிக்கும் போதே அந்த இடத்தில் வாராகி வந்து விடுவாள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. மிக விரைவிலேயே உன்னுடைய பண கஷ்டமானது நீங்கி உன்னுடைய வறுமையும் நீங்கி செல்வ செழிப்பு கிடைக்கும். உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி அள்ளித்தர காத்திருக்கிறேன். நீ கவனமாக பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ். வாழும் காலம் சீக்கிரமாகவே வரும். பத்திரமாக இரு. இந்த வாராகி சொல்லும் வார்த்தை நிச்சயமாக பலிக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஜெய் வாராகி.